சுசீலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க, அஹ் சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்துலேயே பயங்கர பிடிச்ச சீன். சில படங்கள்ல ரெண்டு சீன் மூணு சீன் தான் எனக்கு போதுமானதாகவே இருக்கும். அஹ் அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். ஓகே, ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும். ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா, ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட் வட்டி கேட்குறப்ப வந்து சுசீலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவான். கூப்பிட்றப்ப எனக்கு சம கோவம் வந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா இதுதான் இயல்பு, இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருக்கு. நானும் சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன். ஆஹ் வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல வயசான தாத்தா இருப்பாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், ஏன்ப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிடுறானுங்க அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா வந்து என்னால அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியா நான் எதை பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுசிலான்னு பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ், ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்போ அம்மான்னு கூப்பிடுவான். ஃபர்ஸ்ட் சுசிலான்னு கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த விதத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது. ஆனா ரெண்டாவது அம்மான்னு கூப்பிடுறப்ப அவ்வளவு வாஞ்சியா சொல்லுவாங்க, எப்பா வாப்பா உட்காருப்பான்னு. அதுதான் எங்க அம்மா எல்லாம், அதுதான் சுசிலா அம்மா, அதுதான் எங்க அம்மா, அதுதான் நானு, அதுதான் இங்க இருக்கிற ஜெய், அதுதான் ப்ளூ ஸ்டாரு. உங்களோட முரண்படுவதற்கும் உங்களோட சண்டையிடுவதற்கும் எங்களோட விருப்பமே கிடையாது. பொதுவில் பங்கு கோருதல். பொதுன்னா என்ன? இங்க இருக்கிற கிராமம், கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும். இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும். உங்களுக்கும் ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவா, எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்ததுதான் இங்க இருக்கிற வேறுபாடே நம்மளால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமா ப்ளூ ஸ்டார் பாக்குறேன். அண்ட் வந்து அந்த சீனோட தொடர்ச்சியா இவன் வந்து அழுவான். ரஞ்சித் வந்து அந்த ஆனந்த் கிட்ட பேசுறப்போ வந்து அப்படியே அவன் கண்ணீர் ஊத்தும். அவன் பயங்கரமா நடிச்சிருந்தடா அந்த சீன்ல. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பாக்குறப்ப நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில நான் வந்து அழுதேன். ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா you to live. நீ அது மாதிரி ஒரு நாள் நீ உணர்ந்தாலே போதும். உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை ஏ சுசிலான்னு சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிகார திமிருல நீ கூப்பிடல. அந்த ஒத்த வயசுடைய ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சனா இருக்கிறான் அப்படின்றப்ப அந்த கோவத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்குறாரு. ஓகேடா இது சரியாயிடும், அந்த காதலி மூலமா வந்து அது கடக்குறாரு. இல்ல இது சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த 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 பொண்ணு ஒரு ஒரு டைலாக் வேற சொல்லு, வேணா வந்து என் செயின் தட்டமா வச்சு குத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே டைரக்டர் அந்த ராஜேஷ்ன்ற கேரக்டரை மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு. அந்த ரைட்டர் வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. மாத்தி அதே வீட்டுல வரப்ப வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சியோட கூப்பிடுறது இருக்குல்ல, அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள். அவர்கள் தான் நாங்கள் இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போகணும். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசுவோம், எங்களுடைய சினிமா வந்து பேசுவோம். பொதுவாக வந்து இந்த சினிமாவை பேசுறப்ப வந்து இவங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியில பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை எனக்கு இன்னும் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடைதா அப்படின்னா கிடையாது. எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியா வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடைக்க கிடைக்கவும் கிடைக்கல. ஆனா மக்கள் அப்படியே ஈஸியா அக்செப்ட் பண்றதும் கிடையாது. அந்த படத்தோட செய்நேர்த்தி, அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மாலாம் வந்து இங்க நின்ற முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட் இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜை பேசாம எல்லாம் வந்து இங்க நின்ற முடியாது. அவ்வளவு வேல்யூ இருக்கு எங்களுக்கு, எங்களோட ஒர்க்ல அவ்வளவு வேல்யூ இருக்கு, அவ்வளவு அவ்வளவு உழைக்கிறோம். அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது. அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படைப்புகள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம். அந்த நம்பிக்கையை எங்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ற இந்த வெற்றியை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம். அண்ட் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்குற ஒரு வெற்றியா ப்ளூ ஸ்டார் வந்து இருக்குது. இந்த ப்ளூ ஸ்டாரோட பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்களை கூட என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இந்த படத்தை ரிலீஸ் பண்ண தியேட்டர்ஸ் ஓனர்ஸ், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வாங்கின சுவாதிக்கும் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள். அண்ட் ஸ்டேஜ்ல உட்கார்ந்து எல்லாருக்குமே thank you thank you. And நிறைய படம் இருக்கு இன்னும் வந்து நெக்ஸ்ட் வந்து ஜே பேபி வந்து மாரி சுரேஷ் மாரி அண்ணா வந்து டைரக்ஷன்ல வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம். செம படம், டெஃபினட்டா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். அண்ட் அதை தொடர்ந்து வந்து பாட்டில் ராதா இருக்கு. பாட்டில் ராதா தொடர்ந்து தண்டகாரண்யம் படம் இருக்கு. இந்த வருஷத்துலயே வந்து மூன்று படங்கள் இருக்கு. அண்ட் தங்கலானும் வரப்போகுது. அண்ட் வந்து இந்த வருஷம் வந்து நிச்சயமா மக்களை ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீலம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து பெரிய ஆண்டா இருக்கும். நீலம் ஸ்டுடியோஸும் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதித்தி இங்க வந்திருக்காங்க. அண்ட் thank you. And வந்து கணேசமூர்த்தி அவர்களோட சேர்ந்து நாங்கள் இன்னொரு படம் பண்றோம். மோசஸோட டிரெக்ஷன்ல ரொம்ப முக்கியமான படம். ஜி வி பிரகாஷ் வந்து அது வந்து நடிக்கிறாரு அண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு. அண்ட் வந்து அதில் பசுபதி அண்ட் இன்னொரு முக்கியமான நடிகர்களும் அந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க.
ஆக்சுவலி வந்து இது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அது நிறைய நல்ல உள்ளங்களையும் மனிதர்களையும் ப்ளூ ஸ்டார் விரும்புகிற ஒரு அரசியலை நிச்சயமா இந்த படம் வந்து உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில விமர்சனங்கள்ல கூட பார்த்தேன் நான், ரஞ்சித் ரொம்ப வந்து கோபமா சண்டைலாம் போடுவாரு, அண்ட் அவர் ரொம்ப வந்து எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு இந்த டீம், இந்த நம்ம ஒரே அரசியல் விரும்புறவங்களை கூட எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு, கேள்வி கேட்பாரு. ஆனா வந்து ஜெய் அப்படி கிடையாது, எல்லாரையும் ஒற்றுப்படுத்துறாரு, ஒன்றுபடுத்துறாரு. ஜெய்யோட பாலிடிக்ஸ் ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க. ஜெய் சூப்பரா, வாழ்த்துக்கள். ஜெய் வந்து ஜெய் ஜெய் ஒரு லாங்குவேஜ், நான் ஒரு லாங்குவேஜ், எல்லாரும் ஒரு லாங்குவேஜ், எல்லாருமே ஒண்ணுதான் நாங்க பேசுறோம். அண்ட் ஜெய் பீம், நன்றி, thank you.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரஞ்சித் அவர்கள்
இல்ல இல்ல உன் பேர் சொன்னடா, ஆஹ் குணா பேர் தான் மறந்துடுறேன் அடிக்கடி.
சொன்னீங்க சொன்னீங்க ரஞ்சித் அவர்கள் பேசினாலும்.